நமக்கு தவறு நடக்க போகுது, ஏதோ கெட்டது நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத முன்னக்கூடியே காட்டி கொடுக்குற 10 அறிகுறிகள் தாங்க. நாம் நம்மளை காக்கிற சாமியை வணங்கலாட்டினாலும் நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய தாய் தந்தையர் அவங்க வணங்கின அவர்கள் நமக்கு இப்போ வரைக்கும் நமக்காக சேர்த்து வச்ச சொத்து என்ன தெரியுமா? இறை சக்தி. எங்கே போனாலும் ஐயா தாயே என் பிள்ளை குட்டிகளை நல்லா காத்துக்குடு அப்படின்னு மூச்சுக்கு ஒரு தடவை சாமிகிட்ட வச்ச கோரிக்கை நம்மளை பாதுகாக்கும். நாம சரியா இல்லாட்டினாலும் நாம வணங்குற சாமியை நம்ம காக்க, நாம வணங்காம விட்டாலும் அந்த சாமி நம்மளை காத்து கொடுக்கும். அப்படி நமக்கு வரப்போற தவறுகளை, நமக்கு வரப்போற ஆபத்துகளை முன்னக்கூடியே நமக்கு நம்ம சாமி எப்படி காட்டும், எது மாதிரியான அறிகுறிகளை காட்டும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி, எனக்கு ஒரு தவறு நடக்க போகுது, மன ரீதியா எனக்கு ஒரு குழப்பங்கள் வரப்போகுது அப்படின்னா முன்னக்கூடியே எப்படி எனக்கு அதை கனவுல காட்டி கொடுக்கும். எப்படி எனக்கு இது மாதிரி அப்பா இந்த நிலை, அது எதுவாக இருக்கலாம், எப்படி சொல்றது அப்படின்னா குடியாக இருக்கலாம், போதையாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், அல்லது தொழில் ஆக இருக்கலாம், அல்லது ஏதாவது போக்குவரத்து இடையூறாக இருக்கலாம், அல்லது காசு விரயமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும், உடல்நல குறைபாடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை முதல்ல கனவுல நம்ம காட்டி கொடுக்கும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தையர் அவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அப்ப சொல்லுவாங்க, ஐயா சரியில்லையா, கனவு சரியா இல்லை, எங்க போனாலும் பார்த்து போப்பா, கவனமா இருப்பா, யாருக்கிட்டையும் பார்த்து பேசு அப்படின்னு நமக்கு அறிவுரை வழங்குவாங்க. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது அறிகுறி என்ன? எனக்கு வரப்போற ஆபத்திலிருந்து என்னை காட்டி கொடுக்குற இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா தடங்கள். ஒரு இடத்துக்கு போறேன், அங்க ஒரு ஆபத்து இருக்கு, அங்க ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா எனக்கு ஒரு சில தடங்களை காட்டி கொடுக்கும். எது மாதிரி தடங்களை காட்டி கொடுக்கும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயம்தான். கால் இடர்றது, பூனை குறுக்க போறது, இது போன்ற ஒரு ஊளையிடுற சத்தம், இது போன்ற ஒரு அபயமான ஒரு ஆபத்தை குறிக்கிற ஒரு ஓசை, ஒரு செயல் எனக்கு நடக்கும். அப்ப அதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன், இதோ நம்ம போகும்போது இப்படி ஒரு தடங்களா இருக்கு, நாம போவோம், வெளியே வாசப்படியில தலையை விரிச்சு போட்டு ஒரு அம்மா உட்காந்துருக்கு, அதுவுமே அபசகுணம் தான், அதுவுமே தடங்களை தான், உள்ள வந்துடணும். அந்த அம்மா தலையை முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் வெளியே போகணும். நம்ம போகும்போது தவறானதுன்னா புள்ள புறப்போகும், இது நமக்கே புறப்போகும், இல்லை குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஒரு புறப்போகும். இது போன்ற ஒரு சில செயல்கள் ஏதாவது ஒரு வழியில நம்மளை அதுல இருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நம்ம சாமி இந்த இயற்கையின் மூலமாக நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன? எனக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, எனக்கு ஒரு தடங்கள் வரப்போகுது அப்படின்னா மூணாவது எது மாதிரி அறிகுறிகள் காட்டும் அப்படின்னா, நான் அங்கே போக போறேன், அதுக்கு உண்டான இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அதுக்கு அந்த இடத்துக்காக நான் ஒரு பணம் சேர்த்து வச்சு நான் போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு பணம் கிடைக்காது. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒரு ஆள் வரப்போகிறாங்க, அவங்கள நான் கூட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னா அந்த ஆள் வரமாட்டாங்க. இது போன்ற செயல்கள் மூணாவது அறிகுறி. நமக்கு போகிற அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது, அந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. ஏன் அப்படின்னா அது நமக்கு எதிராக அமையும், நமக்கு இடையூறு அமையும். அதனால அந்த ஒரு வாய்ப்புகளை அந்த இடத்துல நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. சரிங்க, இது மூணாவது அறிகுறி. சரி, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு அலைபேசியிலையோ அல்லது நம்மளுடைய அந்த செயலை திசையை திருப்புற மாதிரி வேற ஒரு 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 ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக அல்லது ஒரு சிலவங்க ஆபத்திலிருந்து அவங்களை காக்கிறதுக்காக இல்லை அலைபேசியில ஒரு தவறான செய்தி, இது போன்ற விஷயங்கள் நம்மளை மடை மாற்றி திசை மாற்றி அந்த செயலுக்கு நாம போக விடாமல் நம்மளை தடுக்கும். சரிங்க, இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரு சில அசரீரி வாக்கு. இது மாதிரி, அம்மா நான் போயிட்டு வர்றேன், ஐயா நான் போயிட்டு வர்றேயா, இந்த இடத்துக்கு போறேன், இந்த செயலை செய்ய போறேன் அப்படின்னா அசரீரி வாக்கு. நமக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கு சம்மதம் இல்லாம ஒரு வாக்கு வரும். எப்படி, இல்லப்பா அங்க போகாத, ஏ அங்க போகாதையா, வேணாமப்பா, ஏய் திரும்பி வா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அசரீரி வாக்குகள் நான் இருக்கிற இடத்துல எனக்கு அந்த இடத்துல கேட்கும். அப்ப அதெல்லாம் கவனிக்கணும், உற்று நோக்கணும். தெய்வம் பேசுறது அப்படின்னா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்மளை பாதுகாக்கும். அதை நாம புரிஞ்சு அறிஞ்சு அதுபோல நாம நடக்கிறதா நம்மளுடைய சாமர்த்தியம். சரிங்க, இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன? நான் போறேன், எனக்கு ஒரு ஆபத்து, பெரிய ஆபத்து நடக்க போகுது, அந்த ஆபத்துல இருந்து என்னை பாதுகாக்கணும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு உடல்நிலை தொற்று, ஒரு காய்ச்சல் வந்துடும், ஒரு இருமல் வந்துடும், ஒரு வயிற்றுப்போக்கு வந்துடும், ஏதாவது ஒரு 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 கைகால் நடுக்கம் வந்துடும். இது போன்று ஏதாவது ஒரு உடல் நல பிரச்சனைகளை கொடுத்து என்னைய நானே நினைச்சாலும் போக விடாத அளவுக்கு என்னைய அந்த இடத்துல கட்டி போடுற மாதிரி கட்டி போட்டு விட்டுரும். ஏன், எதுக்கு? அது வரப்போற ஆபத்து பேராபத்தப்பா, அதுக்கு இதைப்படு, இந்த இந்த உடல் கஷ்டத்தை இதுல இருந்து நீ அதை சரி பண்ணிக்க அப்படின்னு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்து அந்த பேராபத்திலிருந்து நம்மளை காத்தி கொடுக்கும். சரிங்க, ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, போற வாகனங்கள். எப்படியே நான் வந்து ஒரு சைக்கிளில் போறேன், ஒரு மிதி வண்டியில போறேன், அல்லது ஒரு மாட்டு வண்டி, ஒரு குதிரை வண்டியில போறேன், அல்லது என்னுடைய 4 சக்கர வாகனத்துல போறேன், அல்லது அரசாங்க பேருந்துல போறேன் அப்படின்னா அந்த பேருந்து எனக்கு ஒத்துழைக்காது. வண்டி அந்த இடத்துல அது தயாரா இருக்காது, வண்டி போகாது, வண்டி வராது, வண்டி அது இயக்கவே முடியாது. இது போன்ற ஒரு சில தடங்கல்களை நமக்கு ஆறாவது காட்டி கொடுக்கும். சரிங்க, ஏழாவது என்ன? ஏழாவது என்ன அப்படின்னா, என்னுடைய குலதெய்வமே, எப்படி நான் அங்க போறேன் அப்படின்னா என்னுடைய குலதெய்வமே என்னுடைய மனசுல ஒரு குற்ற உணர்ச்சியை கொடுத்துரும். எப்படி, அங்க போனா ஏதோ ஒரு தப்பா இருக்கிற மாதிரி இருக்கே, அங்க போனா சரியா நடக்காத மாதிரி இருக்கே, ஒரு மனசு ஓர்நிலைப்படலையே, இது சரியா வராத அப்படிங்கிற மாதிரி மனசாட்சி தனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை கொடுத்து அந்த செயல் சரியில்லை, தப்பு, நீ நம்ம போனா அது ஜெயம் உண்டாகாது அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி நாம அந்த செயலுக்கு போகாம நம்மளை தடுத்துறோம். அந்த பாதுகாக்க அதுல இருந்து அந்த ஆபத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துறோம், அந்த விளைவுகள்ல இருந்து நம்மளை காத்து கொடுத்துறோம். சரிங்க, இது ஏழாவது. சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, போகும்போதே வீட்டுல பயங்கரமான சண்டை, கூச்சல், குழப்பம் பயங்கரமா இருக்கும். முன்ன விட வீட்டுல கணவன் மனைவி, குடும்பத்துல அண்ணன் தம்பி, அதே சமயம் வீட்டுல இருக்கிற பெரியோர்களுக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை உருவாகி மனச்சங்கடத்தை உருவாக்கி அந்த உருவாக்குற அந்த பிரச்சனை அந்த செயலை செய்ய விடாம தடுத்துரும். இதெல்லாம் நடக்குங்க, இதெல்லாம் நடக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி பேராபத்தை அதுல இருந்து காத்து கொடுக்க இது மாதிரி சின்ன சின்ன ஆபத்துகளை கொடுத்து, சின்ன சின்ன இடையூறுகளை கொடுத்து, சின்ன சின்ன மன கஷ்டங்களை கொடுத்து அதுல இருந்து நம்மளை காத்து கொடுத்துரும். அதுதான் நம்ம வணங்குற சாமி, நம்மளுடைய தாய் தந்தையர், நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்த அந்த சாமி நம்மளை அப்படியெல்லாம் காத்து கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன? இல்லைங்க, நான் இதெல்லாம் நான் மீறி போவேன், நான் போயே ஆகணும், நான் அதை செஞ்சே ஆகணும், அது எனக்கு வந்தே ஆகணும், என்ன தடங்கள் வந்தாலும் எத்தனை வந்தாலும் எல்லாத்தையும் நான் மீறி போவேன்னு நாங்கள் போனாலும் நமக்கு எதிராக அந்த இடத்துல வருதுல்ல, அந்த இடத்துல அவங்கள தடுத்துரும். இப்போ நான் போறேன், அவங்க ஒருத்தவங்களை பார்க்குறேன், அதனால அவங்களுக்கு எனக்கு பெரிய பண நஷ்டம் வரப்போகுது, உடல் நஷ்டம் வரப்போகுது, பொருள் நஷ்டம் வரப்போகுது அப்படின்னா பொறுத்து பொறுத்து பார்க்குறேன். இல்லை நான் எதையுமே கேட்கல, நான் மீறி நான் போய்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அந்த பக்கம் எப்படி அந்த பக்கம் இருக்கிற அவங்கள தடுத்து அவங்கள அந்த இடத்துக்கே வர விடாம அவர்களை முடக்கி அவர்களால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பு உடன்பாடு எதுவுமே ஏற்படுத்தாம நமக்கு எதிர்பக்கம் இருக்கிறவங்க, எதிர் செயல் செய்யறவங்க அவங்கள நிப்பாட்டி விட்டுரும் நம்ம சாமி. இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன? நான் போறேன், எனக்கு இந்த தவறை நிப்பாட்டி அதுல இருந்து என்னை பாதுகாக்க என் சாமி என்னைய காத்து கொடுக்குற, என்னுடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்த சாமி என்னைய பாதுகாக்க 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, நாம ஜாதகம் பார்ப்போம் பார்த்தீங்களா, நம்மளுடைய ஜாதகம். நம்ம ஜாதகத்துல அனுதினம் ஒரு ராசின்னு நம்ம ராசிக்குன்னு ஒரு சில பெரியோர்கள்லாம் ஒரு சில பெருமக்கள்லாம் அதனுடைய பலனை சொல்லி வருவாங்க. அந்த ஜாதகத்துல நாம எழுதுன நம்மளுடைய ஜாதகத்திலையுமே நம்மளுடைய அந்த ராசி பலன் அன்றைய நாள்ல அது போன்ற செயல்கள்ல நமக்கு எதிராக வந்துடும். இன்னைக்கு சந்திராஷ்டமா யாருக்கிட்டையும் போகாத, யாருக்கிட்டையும் அதிகமா பேசாத அப்படின்னு வந்துடும். இல்ல இந்த நாள்ல இருந்து இந்த மாசத்துல இருந்து இந்த வருஷத்துல இருந்து புதுசா தொழில் தொடங்காத அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜாதகத்திலே நமக்கு எழுதி நம்மளுடைய குறிப்பு, நம்மளுடைய படைச்ச பிரம்மன் அதுல எழுதியே நமக்கு வச்சிருப்பாங்க, அந்த குறிப்பு வச்சிருப்பாங்க. அப்ப அது போன்ற ஒரு சில செய்திகள் நமக்கு அதை அறிவுறுத்தும். இந்த நாட்கள்ல இதை செய்யாத, இந்த வாரங்கள்ல, இந்த மாசங்கள்ல, இந்த வருடங்கள்ல இந்த செயலை செய்யாத அப்படிங்கிற அந்த குறிப்பு, அந்த பதிவு ஒவ்வொரு நாளும் அந்த நம்மளுடைய ராசிக்கு ஏற்ற அந்த பலன், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு விதத்துல நமக்கு சொல்லி கொடுத்துரும். நம்மளை தடுத்து நிப்பாட்டிடும். ஆமாப்பா, இன்னைக்கு நம்ம ராசிக்கு இப்படி சொல்லியிருக்காங்க, புதுசா தொழில் தொடங்கக்கூடாது, யாருக்கிட்டையும் அதிகமா பேசக்கூடாது, புதுசா பேருந்துல போகக்கூடாது, இது போன்ற ஒரு சில இன்னைக்கு ராசி பலன், ஏன் ராசி பலனுக்கே இன்னைக்கு இது இருக்கப்பா, என்னுடைய ஜாதகத்திலே இது இருக்கு, அதனால இப்ப நம்ம போகக்கூடாது, இப்ப செய்யக்கூடாதுன்னு நாம் அதுல இருந்து நாமளே அதை தடுத்து நின்றுருவோம். இல்லை அப்படின்னு நம்மளுடைய பெரியோர்கள் சொல்லி அதை நம்மளை அதுல இருந்து நிப்பாட்டிடுவாங்க. இது எல்லாமே சாதாரணமா நம்மளை சுத்தி சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன தவறுகள் தான். இது ஏன் அப்படின்னா, நாம வணங்குற சாமி நம்மளை சுற்றி ஏதாவது ஒரு வழியில நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னா இது போன்ற விளையாட்டுகளை, இது போன்ற செயல்களை, இது போன்ற நடவடிக்கைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நமக்கு புரிய வைக்கும், புரியிற அளவுக்கு புரிய வைக்கும். இல்லையா நமக்கு ஒரு அடியை கொடுத்து கூட நிப்பாட்டி விட்டுரும். அதுதான் நாம வணங்குற சாமி. தெய்வத்தோட நோக்கம் என்ன? என் பிள்ளைய காக்கணும் பாப்பா, என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளைக்கு பேராபத்து வரக்கூடாதா, இதுல போய் சிக்கினா அவன் காலத்திலையும் கஷ்டப்பட்டுருவேன், அதுல போய் சிக்கினா அவனுடைய எதிர்காலமே போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை தெய்வத்துக்கு தெரியறதுனால ஏதாவது ஒரு செயல் செய்து எப்படியாவது தாம் பிள்ளைய நாம வணங்குற சாமி காத்து நிற்கும். அதுக்கு தான் இந்த உண்மையான நான் அறிஞ்ச தனிப்பட்ட ஒரு சில என்னுடைய கருத்தை அறிவோம் நண்பர்களுக்கு விழிப்புணர்வு பகுதியாக நாம செய்யற செயல் எல்லாம் நல்லபடியாவே இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது, வளமான ஆரோக்கியமான அழகான வாழ்க்கை எல்லாரும் வாழணும் அப்படிங்கிற நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.